வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், மியான்மரில் கடுமையான எர்த்குவேக் காரணமாக 2000க்கும் அதிகமானோர் இறந்து போயிருக்காங்க. நம்ம இந்தியா முதல் நபராக ஓடி வந்து மியான்மருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தேசிய பேரிடர் மீட்பு படை இருக்காங்களே, அந்த குழுவை இப்போ மியான்மருக்கு அனுப்பி அந்த மீட்பு நடவடிக்கையில் இறங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிவாரண உதவிகளையும் உடனே நம்ம இந்தியா அறிவிச்சிருக்காங்க, வழங்கியிருக்காங்க. முந்தா நேற்று போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், 15 டன் அளவு இருக்கக்கூடிய நிவாரணப் பொருள்கள் மியான்மருக்கு அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல. அடுத்தடுத்து ஏன்னா பலி எண்ணிக்கை கூடியிருக்கு, பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை கூடியிருக்கு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அந்த நிவாரண உதவிகளை மேலும் அதிகரிச்சிருக்காரு. இப்போ வரைக்கும் 155 டன் நிவாரணப் பொருட்கள் இந்தியாவிலிருந்து மியான்மர் போயிருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. போர்வை, உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள், தற்காலிக இந்த கேம்ப் போட்டுக்கிறதுக்கு இந்த குடிசைகள் மாதிரி இந்த பொருட்கள் எல்லாத்தையும் டோட்டலாக 155 டன் நிவாரணப் பொருட்கள் மியான்மருக்கு போயிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 100 நாள் வேலை திட்டம் தொடர்பாக தான் தமிழக அரசியல்ல பெரிய பஞ்சாயத்து. திமுக 100 நாள் வேலை திட்டத்துக்கான நிதியை மத்திய அரசாங்கம் கொடுக்க மாட்டாங்க, விடுவிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணாமலை என்ன சொல்றாரு தெரியுமா? என்னங்க, இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு கடந்த 4 வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி தெரியுமா மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்காங்க? 39,339 கோடி ரூபா. தமிழ்நாட்டுடைய பாப்புலேஷன் எவ்வளவு? 8 கோடி. 8 கோடி பாப்புலேஷன் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு 39,339 கோடி ரூபா கடந்த 4 வருடங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. 2021-22 9,638 கோடி, 22-23 9,706 கோடி, 23-24 12,603 கோடி, 24-25 7,391 கோடி. டோட்டல் பண்ணீங்கன்னா 39,339 கோடி கடந்த 4 வருடங்களில் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. 100 நாள் வேலை திட்டத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவே உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசத்துடைய பாப்புலேஷன் எவ்வளோ? 20 கோடிக்கு மேலே. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் 38,687 கோடி நிதி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ யூபியை விட, தமிழ்நாட்டை விட கிட்டத்தட்ட 2.5 மடங்கு அதிக பாப்புலேஷன் இருக்கக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். அந்த உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாட்டுக்கு அதிக நிதி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு செக் வச்சிருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? கிராமப்புற மக்கள் பாப்புலேஷன். ஏன்னா அந்த 100 நாள் வேலை திட்டம் அப்படிங்கிறது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரப்பட்ட திட்டம் தான். தமிழ்நாட்டில் கிராமப்புற மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? 3.7 கோடி. எவ்வளவு? 3.7 crore தமிழ்நாட்டில். இதுவே உத்தரப்பிரதேசத்தில் கிராமப்புற மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? 15.5 கோடி. அப்போ தமிழ்நாட்டை விட கிட்டத்தட்ட 5 மடங்கு அதிகமாக உத்தரப்பிரதேசத்தில் கிராமப்புற மக்கள் வசிக்கிறாங்க. ஆனால் விடுவித்த நிதியை பார்த்தீங்கன்னா யூபியை விட தமிழ்நாட்டுக்கு தான் கூடுதலாக வந்திருக்கு. அப்போ இவ்வளவு சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணியும் அரசியலுக்காக திமுக என்ன பண்றாங்கன்னா நிதி கொடுக்கல, நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு டிராமா போட்டுக்கு இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை பதிலடி கொடுத்திருக்காரு. அடுத்து பாஜக என்ன தெரியுமா பண்றாங்க? 2024 உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு கேஸ் வந்துச்சு. அப்ப நீதிபதிகள் இந்த 100 நாள் வேலை திட்டம் தொடர்பாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் சன் நியூஸ்லாம் வெளிவந்துச்சு. sun news அந்த செய்தியை டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க.
என்ன கேஸ் தெரியுமா? அரவக்குறிச்சியை சேர்ந்த கோபிநாத் அப்படிங்கிறவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் பண்றாரு. என்ன கான்செப்ட் என்ன? இந்த 100 நாள் வேலை திட்டத்துடைய பொறுப்பாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அதிகாரிகளோட சேர்ந்து வேலைக்கு வராத நபர்களையும் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலியாக கணக்கு காமிச்சு நிறையா காசு வந்து சுருட்டப்படுது, பெரிய முறைகேடு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போடுறாரு. ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு கேஸ் போடுறாரு. நீதி அரசர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பெரும்பாலான ஊராட்சி தலைவர்கள் கொள்ளையடிக்கும் திட்டமாக இந்த 100 நாள் வேலை திட்டத்தை பயன்படுத்துறாங்க, கொள்ளையடிக்கிற ஒரு திட்டமாகவே பயன்படுத்துறாங்க, கொள்ளையடிக்கும் திட்டமா இந்த 100 நாள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் கேள்வி எழுப்புனாங்க. இந்த 100 நாள் வேலை திட்டத்தை முறையாக கண்காணிக்கிறது கிடையாது அதிகாரிகள். மேல்நிலை அதிகாரிகள் இருந்து ஆரம்பிச்சு கீழ்நிலை அலுவலர்கள் வரை இந்த திட்டத்தை கண்காணிக்கிறதே கிடையாது, மானிட்டர் பண்றதே கிடையாது. கொள்ளையடிக்கும் திட்டமாக தான் இதை ஊராட்சி மன்ற தலைவர்கள் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க, விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த நியூஸ் கார்டை வந்து பாஜக ஷேர் பண்றாங்க. உங்களுடைய சன் நியூஸ்லேயே வெளிவந்திருக்கு பாருங்க அப்படின்னு அதை ஷேர் பண்ணி என்ன பண்றாங்க தெரியுமா? மத்திய அரசாங்கம் இது வரைக்கும் 39,000 கோடி ரூபாய்க்கு மேல இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்காக ஒதுக்கியிருக்காங்க. அந்த ஒதுக்கப்பட்ட நிதிகள்லாம் எங்க போணுச்சு? முறையாக வேலைகள் நடந்துச்சா? ஸ்கேமுக்காக தான் இது மாதிரி மத்திய அரசாங்கம் நிதியை வந்து இன்னும் விடுவிக்கல. ஏன்னா இவங்க ஊழல் பண்றதுக்கு ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம், இங்கே லோக்கல்ல இருக்கக்கூடிய திமுக தலைவர்கள்லாம் ஊழல் பண்றதுக்காக மத்திய அரசாங்கத்தை கை காட்டுறாரு stalin அப்படின்னு பாஜக கடுமையான விமர்சனம் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ இந்த டாபிக்கு பெரிய பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி, இந்த ரெண்டு டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.